சோலார்ல வர்ற மாதிரி ப்ரூம் ஸ்டிக் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இந்த மிஷின் எதுக்காக கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க தென்னந்தோப்பெல்லாம் இருக்கும். அங்கிருந்து கொண்டுட்டு வந்து வீட்டுல வச்சு உரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, குப்பையா இருக்கும். சோ அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளேயே வச்சு ஓட்டினா என்ன அப்படின்னு சொல்லி சோலார்லயே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா உரிக்கிறது ஒண்ணு கம்பு சுத்துற வேலை கிடையாது. ஜஸ்ட் இந்த குச்சியை எடுத்து இந்த இதுல வச்சு தள்ளினீங்கன்னாவே போதும், உங்களுக்கு ஓலை தனியோ குச்சி தனியோ தனித்தனியா வந்து விழுந்துரும். நீங்க ஈஸியா எடுத்து குச்சி தனியா இருக்கும், நீங்க அப்படியே எடுத்து புடி கட்டிக்கலாம். ஓலை தனியா இருக்கும், அள்ளி குப்பையில போட்டுக்கலாம். நீங்க ரெண்டு வாட்டி உரிக்கிற மாதிரி வராது, ஒரே டைம் உரிச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு பினிஷிங்கா வந்துரும். சோ இந்த மிஷின் ஒரு மணி நேரத்துக்கு ஆறு புடி வரைக்கும் நீங்க உரிச்சுக்கலாம். அதாவது மூணு கிலோ ப்ரொடக்ஷன் ஆகும். இதுல முழுக்க முழுக்க சோலார்லயே ஓடுறங்காட்டி உங்களுக்கு கரண்ட் பில் இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. தூக்கிட்டு வந்து வீட்டுல போட்டு குப்பை பண்ணணும்னு எந்த இதுவுமே கிடையாது. சேஃப்டி கார்டு கொடுத்துருக்காங்க. சோ ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. ஈஸியா பெரியவங்கல இருந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
வெயில் போயிருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா பேட்டரி அட்டாச் கொடுத்துருக்கோம். பேட்டரியில பாத்தீங்கன்னா நாலு மணி நேரம் வரைக்கும் ரன் ஆகும். இந்த மிஷின் எங்க கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா Sri Sivanmalai Andavar engineering works, Vellakovil, Muthur road, Tiruppur மாவட்டம்.
ஸ்பேர்ஸ் ஃபியூச்சர் சப்போர்ட் பண்ணி கொடுத்துறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல. இந்தியால எங்க இருந்தாலுமே நீங்க வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பர் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. அது யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும். நம்ம சேனல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. Bye friends.